ஒரே விவகாரம் நாங்கள் சொன்னால் அதை வேறு விதமாகவும் ட்ரம்ப் சொன்னால் அதை வேறு விதமாகவும் ஊடகங்கள் பார்க்கிறது என்றால் அங்கு ட்ரம்ப் மீது கொண்ட விருப்பு வெறுப்பை தாண்டி இஸ்லாம் மீது கொண்ட ஒரு வெறுப்பு அல்லது பிடிப்பின்மை தான் அவர்களை இப்படியெல்லாம் பேசுவதற்கு அல்லது விமர்சிப்பதற்கு தோன்றுகிறது டொனால்ட் ட்ரம்ப் இன்றைக்கு எதை சொல்கிறாரோ இதை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இஸ்லாம் சொல்லிவிட்டது இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதல்கள் என்றைக்கும் இந்த உலக அழிகிற வரைக்கும் இந்த உலக மக்களுக்கு நேரான இந்த உலக மக்களுக்கு தேவையான ஒரு வழிகாட்டலாக இருக்கிறது என்பதை பெண்களோடு அந்நிய ஆண்கள் இருப்பதற்கு எப்படி தடை இருக்கிறதோ அதே போன்று பெண்களோடு அறவாணிகள் என்பவர்கள் மூன்றாம் பாலினத்தவர்கள் என்பவர்கள் என்ன பேர் என்னாலும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எதுனாலும் வச்சுக்கலாம் அவங்க அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே அஸ்லாம் வலைக்கும் வரமதுல்லாஹி வவரகாத்துகு நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நாம் வாழுகிற இந்த உலகத்தை பொறுத்தவரையில் இந்த உலகத்திலே மனித சமூகம் வாழும்போது மனிதர்களில் ஆண்கள் பெண்கள் என்கிற இரு பாலார் வாழ்வதை நாம் பார்க்க முடியும் இந்த இரு பாலாருக்கு மத்தியிலே தாங்களும் ஒரு பாலார் என்று சொல்லிக்கொண்டு அறவாணிகள் என்கிற அல்லது மூன்றாம் பாலினத்தவர்கள் என்கிற பெயர்ல சில பேர் வாழ்வதையும் நீங்கள் பார்க்க முடியும் உலக அளவில் எல்ஜிபிடி என்று இவர்கள் அழைக்கப்படக்கூடிய காட்சிகளும் இருக்கிறது இந்த சாரார பொறுத்த சர்வதேச நாடுகளிலும் தங்களை ஒரு மூன்றாம் பாலினத்தவர்களாக இவர்கள் காட்டிக் கொள்கிறார்கள் உண்மையிலேயே இவர்கள் யார் என்று சொல்லி நம்ம சொன்னால் இவர்கள் குறைகள் உள்ள ஆண்களாக இருக்கிறார்கள் பாலியல் ரீதியாக இவர்களுக்கு சில குறைகள் இருக்கலாம் குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட முடியாமல் இருக்கலாம் அவர்களுக்கு உடல் சார்ந்த சில பிரச்சனைகள் இருக்கலாம் அதை அவர்கள் பொறுத்துக் கொள்வது இறைவன் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சோதனையை தாங்கிக் கொள்வதற்கு சமானமாக இருக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது இந்த மாதிரியான நேரத்தில் பல நாடுகளிலும் இந்த மூன்றாம் பாலினத்தவர்கள் என்று அவர்கள் பிரிந்து நிற்பதற்கான பல காரணங்கள் இருக்கிறது உடலியல் காரணம் நான் ஏற்கனவே சொன்னது இயற்கையாகவே அதுதான் நிஜமான காரணம் ஆனால் அவர்கள் இப்படி பிரிந்திருப்பதற்கான காரணங்களில் ஒன்று அவர்கள் பிழைப்பு தேடிக் கொள்வது பொருளாதாரத்தை தேடிக் கொள்வதாக இருக்கிறது அதே போன்று சில நாடுகள் வேலைவாய்ப்பு இது மாதிரி விஷயங்கள்ல பிரித்து வைத்திருக்கிறார்கள் ஆண்களுக்கு இவ்வளவு பெண்களுக்கு இவ்வளவு என்று வைத்திருக்கும் போது மூன்றாம் பாலினத்தவர்களுக்கும் இப்படி கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் பிரித்து வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த சலுகைகளை பெற்றுக்கொள்வதற்காகவும் இவற்றை எல்லாம் பயன்படுத்தி கொள்கிறார்கள் எது எப்படி போனாலும் இந்த மூன்றாம் பாலினத்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஆண்கள் ஆண்கள் இருந்து தங்களுடைய உடலியல் மாற்றத்தை ஒரு சில மாற்றத்தை முழுவதுமாக பயன்படுத்தி கொண்டு தங்களை பெண்களாக சித்தரிக்க முயற்சி செய்யக்கூடியவர்கள் என்பதுதான் யதார்த்தமான நிஜமான தன்மையாக இருக்கிறது இந்த நிலையில் பெண்களாக மாறிக்கொண்டு பெண்களை போன்று காட்சி தந்து கொண்டு சமூகத்தில் அசிங்கமான சில காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் இருக்கிறார் அதே நேரம் உடலியல் ரீதியாக உடல் குறைகளோடு பிறந்தவர்கள் சமூக மட்டத்தில் அதை மறைத்துக் கொண்டு பெரும் பெரும் பதவிகளுக்கு வந்திருப்பதையும் நீங்கள் பார்க்க முடியும் சில நாடுகளில் ஆட்சியாளர்களாக ஜனாதிபதியாக பிரதமராக வளர்கிற அளவுக்கு அவர்கள் வந்திருப்பார்கள் நாங்கள் திருமணம் முடிக்கல ஏன்னா சமூகத்திற்காக என் மக்களுக்காக நான் திருமணத்தை தவிர்த்து கொள்கிறேன் என்று காரணம் சொல்லுவார்கள் ஆனால் நிஜமான காரணமாக எதிர்க்கும்னா அவரால் திருமண வாழ்க்கையை கண்டினியூ பண்ண முடியாத ஒரு நிலையாக இருக்கும் ஆனால் அதை வச்சுக்கிட்டு நான் மூன்றாம் பாலினத்தவர் என்று சொல்லிக்கொண்டு அவர் வேறு விதமான காரியங்களில் ஈடுபட்டிருக்க மாட்டார் இப்படி சாதனின் உச்சத்திற்கே போயிருப்பார் இப்படிப்பட்ட நல்ல மக்களும் இப்படிப்பட்ட ஒழுக்கமான மக்களும் இருக்கிற நேரத்தில் தான் இப்படியான ஒரு சாராரும் இருக்கிறார்கள் இவர்களுக்கு அரவாணிகள் என்று சொல்லுவார்கள் மூன்றாம் பாலினத்தவர்கள் என்றெல்லாம் தமிழிலே சொல்லக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்ப ஏன் இவர்கள் பேசுபொருளாக மாறியிருக்கிறார்கள் என்று சொன்னால் நமக்கெல்லாம் தெரியும் நேற்றைய தினம் திங்கட்கிழமை ஜனவரி இருபதாம் தேதி அமெரிக்காவினுடைய புதிய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்டார் பதவி ஏற்புல அவர் நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறார் அரசியல் ரீதியாக அவர் பேசிய விவகாரங்களை தனி வீடியோவாக நம்ம பார்க்க இருக்கிறார் அதே நேரம் இந்த விஷயத்தில் அவர் ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கிறார் அது என்ன கருத்தை என்று சொன்னால் அமெரிக்காவில் இன்று முதல் ஆண் பெண் என்கிற இரு பாலினம் மாத்திர

இன்னைக்கு சொன்ன இந்த விவகாரத்தை ஆயிரத்தி ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது இஸ்லாம் சொன்ன அடிப்படை தான் இந்த உலகத்திற்கு நிரந்தர தீர்வு என்பதை நாம் எப்பொழுதுமே புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் டொனால்டு டிரம்ப் போன்றவர்களே அந்த தீர்வுகளை நோக்கி நகர்ந்திருக்கிறது என்பது உண்மையில் மகிழ்ச்சிக்குரியது ஏன்னா இந்த மூன்றாம் பாலினம் என்று ஒரு இனம் உலகத்தில் கிடையாது இருக்கிறது ரெண்டு பாலினம் தான் ஆண்கள் பெண்கள் அவ்வளவுதான் அதான் டிரம்பும் சொல்லியிருக்கிறாரு இஸ்லாம் ஆயிரத்தி முன்பாக இதைத்தான் இருந்தது மூன்றாம் பாலினம் என்று வைத்துக் கொண்டு சமூகத்துக்கு காரியங்களில் ஈடுபடுவது குடும்பங்களை சீர்குலைப்பது தங்களுடைய பிழைப்புக்காக செய்வது பெண்களை போன்று நடந்து கொள்வது ஆண்களாக இருக்கிறார்கள் உடலியல் ரீதியாக சில மாற்றங்களை இயற்கையாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிதாக செய்து கொள்கிறார்கள் செய்யக்கூடிய கொஞ்சம் நஞ்சம்

நூற்றி பத்தொன்பதாவது வசனத்தை முடிப்பதை நீங்கள் பார்க்க முடியும் இதுல இருந்து இறைவன் நமக்கு சொல்லுகிற ஒரு பாடம் என்னன்னா இந்த உருவத்தில் மாற்றங்களை செய்வது என்பது ஷைத்தானுடைய காரியம் இருப்பதை இருப்பதாக நம்ம ஏற்றுக்கொண்டு போகணுமே தவிர சில ஆப்ரேஷன் பண்ண வேண்டி வரும் அந்த மாதிரியான ஆப்ரேஷன்கள் பண்றதை இஸ்லாம் எங்கேயுமே தடுக்கல ஆனா இந்த மாதிரி தேவைக்கு இல்லாத வேலைகளை பண்ணி ஆண் பெண்ணாக மாறுவது அது பெண் ஆணாக மாறுவதுங்கிற வேலையெல்லாம் பண்ண பார்க்குறாங்களா இல்லையா இதை பற்றி இப்படியான விஷயங்களை ஷைத்தான் தூண்டுவான் என்பதை குரான் ஆரம்பமாக சொல்கிறது அதே போன்று நபிகள் நாயகம் செல்லல்லாஹு அலுவலம் அவங்க நமக்கு அழகாக சொல்லித்தரக்கூடிய ஒரு விஷயம்தான் ஆண்களைப் போன்று ஒப்பனை செய்யக்கூடிய பெண்களையும் பெண்களைப் போன்று ஒப்பனை செய்யக்கூடிய ஆண்களையும் நபிகள் நாயகம் செல்லல்லாஹு அலுவலம் அவர்கள் சபிக்கிறார்கள் என்கிற செய்தியை சஹிகுல் புகாரியில் நம்ம பார்க்க முடிகிறது இதே அதே சஹிகுல் புகாரியில் மேலதிகமான சில வாசகங்களோடு இபின் அப்பா சதியல்லான் அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஆண்களை போன்று ஒப்பனை செய்யக்கூடிய பெண்களையும் பெண்களை போன்று நடந்து கொள்ளக்கூடிய ஆண்களையும் அல்லாஹுடைய தூதர் செல்லல்லா அலுவலம் அவர்கள் சபித்தார்கள் அவர்களை வீடுகளை விட்டு வெளியேற்றினார்கள் அதே போன்று இபின் அப்பாஸ் ரதி அல்லான் சொல்கிறார்கள் உமர் ரதி அல்லான் இப்படியானவர்களை வீடுகளை விட்டு வெளியேற்றி இருக்கிறார்கள் என்கிற செய்தியை சகிகுல் புகாரில் பார்க்கிறோம் எதுக்காக இஸ்லாம் இந்த வழிமுறையை நமக்கு சொல்லித் சொல்லித்தருதுன்னு சொன்னால் ஆண் ஆணாக இருக்க வேண்டும் பெண் பெண்ணாக இருக்க வேண்டும் ஆண்களை பார்த்துருப்பீங்க நீங்கள் பொம்பளை மாதிரி மேக்கப் பண்ணிக்கிறவான் பொம்பளை மாதிரியே நடிச்சுக்கிறவான் பெண்களோட பெண்களாக இருக்கிறதுக்கு யோசிப்பான் இந்த மாதிரி ஆக்களை நபிகள் நாயகம் அவர்கள் சபிக்கிறார்கள் ஆம்பளை ஆம்பளையா இருக்கு என் பொம்பளையா மாற போற அதே

சகோதரிகளை உங்களுக்கெல்லாம் தெரியும் தொடர்ந்தும் பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்களை இலவசமாக அன்பளிப்பாக வழங்கக்கூடிய காரியத்தை நம்ம ஹாப்பி டு லேர்ன் என்கிற பெயரில் செஞ்சு வர்றோம் இதுவெல்லாம் நீங்கள் தரக்கூடிய சதக்கா தான தர்மத்தை கொண்டுதான் செய்து வருகிறோம் என்பது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் நிறைய பாடசாலைகளில் இருந்தும் தனி மனிதர்களாகவும் நம்மிடத்தில் உதவிகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தரக்கூடிய உதவிகளை வைத்து அவர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறோம் ஆனால் நிறைய கோரிக்கைகள் வருகிற காரணத்தினால உங்ககிட்டே தான் நாங்கள் வந்து இந்த கோரிக்கையை முன்வைக்க வேண்டியிருக்கிறது எனவே பாடசாலை மாணவர்களுக்கு உதவுவதற்காக உங்களால் முடிந்த தான தர்மத்தை வழங்குங்கள் தெரியக்கூடிய நம்முடைய தொலைபேசி மற்றும் இதை கற்றுத்தந்தது மட்டுமல்லாமல் இஸ்லாம் மிக தெளிவாக கற்றுத்தந்த ஒரு விஷயம் தான் இந்த மூன்றாம் பாலினத்தவர் இல்லையா இந்த குரூப் வந்து ஆண்கள் தான் இவங்க பெண்கள்

அரவாணி என்னுடைய சகோதரரிடத்தில் ஒரு செய்தியை சொன்னாரு ரசூலுதா வர்றாங்க ஒரு அரவாணி மூன்றாம் பாலினம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒருவரும் அங்கே இருக்கிறார் இருக்கிற போது நபிக நாயகம் அப்படி தாண்டி போறாங்க போகும்போது ரசூலுதாவுக்கு இவங்க பேசுறது கேட்குது கேட்கிற நேரத்துல அந்த அரவாணி என்ன பண்றாருன்னு கேட்டா உம்மு சலமா ரதி அல்லாஹனுடைய பிரதர் அங்க இருக்கிறாங்க அவர்கிட்ட ஒரு செய்தியை சொல்றாங்க அவரோட பேர் அப்துல்லாஹிபின் அபி உமையா என்ன சொல்றாங்கன்னா அப்துல்லாவே நாளைக்கு நீங்க ஒரு யுத்தத்துக்கு போறீங்க தாய் போறீங்க தாய் நீங்க

இது நபிகள் நாயகம் உடைய காதுகளுக்கு கேட்கிறது உடனே நபிகள் நாயகம் சலதாலசலம் அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இது போன்ற இந்த அரவாணி பேர்ல இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்களா இல்லையா இந்த ஆட்கள் ஒருபோதும் பெண்களிடத்தில் வரக்கூடாது பெண்களுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இல்ல இவங்க ஆம்புளைகள் தான் என்பதை நபிகள் நாயகம் சலதாலசலம் அவர்கள் சுட்டிக்காட்டி நீங்க இருக்கக்கூடாது யாருமே இவங்கள பெண்களோட இணைத்துக் கொள்ளக்கூடாது என்கிற தடையை விதிக்கிறார்கள் சகிகுல் புகாரிலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஏன்னா இந்த செய்தியை கேட்டதோட அவன் ஒரு ஆம்பு

பெண்களோடு அரவாணிகள் என்பவர்கள் மூன்றாம் பாலினத்தவர்கள் என்பவர்கள் என்ன பேர் என்னாலும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எதுனாலும் வச்சுக்கலாம் அவங்க என்ன பேரை வச்சுக்கிட்டாலும் அவர்கள் ஆண்களோடு தான் இருக்க வேண்டுமே தவிர பெண்களோடு போய் நாங்கள் பெண்கள் மாதிரி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய குரூப் இருக்கக்கூடாது அவர்கள் பெண்கள் அல்ல அவர்கள் ஆண்கள் தான் என்கிற அழகான ஒரு கட்டமைப்பை இஸ்லாம் உருவாக்குகிறது அல்லாவுடைய தூதர் செல்லா அலுவலாம் அவர்கள் அந்த ஆயிஷா ரதியல்லான் அவர்களுக்கு சொல்லக்கூடிய அழகான ஒரு தத்துவம் இருக்கிறது என்ன கற்றுக் கொடுக்கிறாங்க கேட்டால் ஆயிஷா எவருடைய அருவருப்பான பேச்சை கண்டு மக்கள் விரண்டு ஓடுவார்களோ அவர்தான் மக்களிலேயே மிக மோசமானவர் மிக கேவலமானவர் என்கிறார்கள் சகிகுல் புகாரிலே இந்த நபி மொழி பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த குரூப் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இவர்கள் பேசுகிற பேச்சுக்கள் இவர்கள் நடந்து கொள்ளுகிற முறைகள் இவங்க பப்ளிக்ல ரோட்ல எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க உதவி கேட்டுக்கிட்டு வருவாங்க உதவி கேட்டு கொடுக்கல சொன்னா சில நாடுகள்ல தப்பு தப்பா மத்தவங்க கொடுக்காதவனை பத்தி பேசுவாங்க அவர்களுக்கு எதிராக வேறுவிதமான தூற்றல்களை செய்வார்கள் அவர்களுடைய நடத்தைகள் எல்லாமே இருக்கும்னு கேட்டால் ஒரு பெண்ணுக்குரிய ஆட்டிடியூட்டோடு இருக்கும் அதே மாதிரி இருக்கும் அதே போன்று ஆண்களுக்கு எதிரானவர்களாக கொள்வார்கள் பெண்களோடு நெருக்கமாக இருப்பார்கள் என்னன்னா இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இவர்களுக்கு இது வாய்ப்பாக போய் விடுகிறது எனவேதான் இஸ்லாம் இப்படியானவர்களை முற்றுமுழுதாக ஆண்களுடைய லிஸ்டில் தான் வைக்கிறது சில பேருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இயற்கையான அந்த மனோநிலை இருக்கும் அவங்க படைகோலத்திலே அப்படியான நிலைகள் இருக்கும் ஆனா கண்ணியமாக இருப்பாங்க கௌரவமாக இருப்பாங்க வெளியிலேயே தெரியாது இவங்க இப்படிப்பட்டவங்கன்னு தெரியும்

தெளிவாக சொல்லி இருக்கிறார் அமெரிக்கா இந்த சட்டமூலத்தை கொண்டு வந்திருப்பது என்பது உண்மையில் வரவேற்கத்தக்கது இதை பார்த்து மற்ற நாடுகளும் இந்த சட்டமூலங்களை கொண்டு வரும்போது நிறைய சமூக சீர்கடைகளை தவிர்த்து விட முடியும் நிறைய சிக்கல்களுக்கு அரசாங்கங்கள் விடை கண்டுவிட முடியும் தேர்தல் லாபத்தை கருத்தில் கொள்ளாமல் இப்படியான சட்டமூலங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது வல்ல ரஹ்மான் நம்முடைய எண்ணங்களை புரிந்து கொள்வானாக இஸ்லாம் காட்டி இந்த வழிமுறை மற்ற சகோதரர்களுக்கும் போய் சேர வேண்டும் அதிகமாக இந்த செய்திகளை பரப்புங்கள் என்கிற கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன் வாகர் அவ்வானா அஹமது ரப்பில் ஆலமி